அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய சாந்தி, சமாதானம், பாதுகாப்பு, ரஹ்மத்து, பர்க்கத்து நம் அனைவரும் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால குத்துபுல் அக்தாப் மொஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்களுடைய எட்நூற்றி எண்பத்தி ஆறாவது ஆண்டு விழாக்கெல்லாம், தின விழாக்கெல்லாம் விசேஷமான முறையில் கோலாகலமாக எல்லா உலக முஸ்லீம்கள் அவங்களுடைய கந்தூரி விழாக்கள், பயான் விழாக்கள், அவங்களுடைய அனைத்தும் நல்ல திக்ர் மஜ்லிஸுகள் அனைத்தும் நாம் எல்லாம் அடைந்து கொண்டோம், விழாக்களை முடித்து கொண்டோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்னாருடைய தக்வாவான வாழ்க்கை, பேணுதலான வாழ்க்கை, நாஃபியான இல்மு, அவங்க எப்படி வெற்றி பெற்றாங்க எல்லாமே நம்ம அறிந்து நம்ம சந்ததிகள் கற்றுக் கொடுத்து அவங்களை மாதிரி அல்லாஹுடைய எல்லா பொருத்தத்துக்கும் ரஹ்மத்துக்கும் உள்ள வாழ்க்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த புரிவானாக. இன்று நம்ம பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு, ஒரு சுவாரஸ்யமான ஒரு தலைப்பு, அதாவது மக்கா மக்காவில் எத்தனை வாசல்கள் இருக்கின்றன என்று தெரிவது பற்றி தான் அந்த தலைப்பு நாம் பார்க்குறோம். கடைசி வரை வீடியோ பாருங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய இந்த வீடியோக்களை பார்த்து யாருக்காவது ஒரு ஆளுக்கு ஹிதாயத்து வந்து விடுமையானால் அது நம்ம உலகம் கிடைப்பதை விட, நமக்கு ஏராளமான செல்வம் கிடைப்பதை விட அது மிகப்பெரிய பாக்கியமான ஒரு அமலாக அல்லாஹ் அங்கீகரித்து சொர்க்கத்தை தந்து விடுவான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகான கல்விகளை படைத்து கற்றதன்படி அமல் செய்யக்கூடிய நல்ல ஒரு சிறப்பான வாழ்க்கை அல்லாஹ் நமக்கு தருவானாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா சென்ன ரப்பி ஜித்னி இல்மா, யா அல்லாஹ் அழகான இல்மைகளை எங்களுக்கு தருவாயாக என்று நாம் எல்லாம் துவா செய்த துவா செய்யக்கூடிய துவா செய்தவர்களாக நம்ம நம்ம இன்ஷா அல்லாஹ் இந்த தலைப்புக்குள்ளே போவோம். அல்ஹம்துலில்லாஹ். நஹமது வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அலீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ன அவ்வல பைத்தின் உலிய லின்னாஸ் லல்லதீ பக்கத முபாரக் வஹுதல் லில் ஆலமீன். ஃபீஹி ஆயாத்தும் பையினாத்தும் மகாம் இப்ராஹீம் வமன் தகலஹு கான ஆமினா. ஸதகல்லாஹுல் அஸீம். வகால நபியினா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ர்ஸுக்னா ஹஜ்ஜ பைத்திகல் முக்கர்ரம் வ ஜியாரத் நபியினா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷஃபாஅத யௌமுல் கியாமா அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி ஒரு கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் ஹஜ்ஜுடைய பாக்கியங்களையும் உம்ராவுடைய பாக்கியங்களையும் தந்து அருள்வானாக. வாழ்நாளிலே நாமெல்லாம் காபத்துல்லாவை கண்டுகளிக்காமல் ஒருபோதும் நம்முடைய மரணம் வந்துடக்கூடாது. குறிப்பாக நம்ம அல்லா இடத்துல வேண்டி விரும்பி துவா செய்து கொண்டே இருப்போம். அந்த காபத்துல்லா ஹஜ்ஜு செய்யக்கூடிய நசீபு, உம்ரா செய்யக்கூடிய நசீபு தந்தவங்களுக்கு அடிக்கடி அதை ஹஜ்ஜுக்கும் உம்ராவுக்கும் போகக்கூடியவங்களாக வரக்கூடியவங்களாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் பரக்கத்து தந்து தந்தால் புரிவானாக. எல்லா நபிமார்களும் வலிமார் சித்திக்கிங்கள் சுகதாக்கள் சென்று அந்த இடத்தை பார்த்து அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துக்கு பரக்கத்துக்கு அவனுடைய அந்த காபத்துல்லாவை பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பு அடையக்கூடிய பாக்கியம் எல்லோரும் கிடைத்தது போன்று நம்முடைய சந்ததி எல்லோருக்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்ய வேண்டும். அதிலே நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு எத்தனை வாசல்கள் காபத்துல்லாவிலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுக்கு மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போய் மதீனாவிலிருந்து மறுபடியும் மக்காவுக்கு வந்து பத்தகம் பத்தகம் மக்காவுக்கு கிடைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மிகப்பெரிய வாழ்க்கையினுடைய வெற்றியின் காரணமாக அந்த காபத்துல்லாவிலே உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவங்கெல்லாம் ஆட்சி அதிகாரத்தை அழகான முறையில் செஞ்சு காபத்துல்லாவை விரிவுபடுத்தினாங்க. உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா மிக முதலாவதாக அங்கிருந்து விரிவுபடுத்தினாங்க. முதல் மக்காவை ஆரம்பமாக அல்லாஹ்வுடைய மலக்குமார்கள் கட்டி, ஆதம் நபி கட்டி, இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க அவங்க கட்டி இறுதிகளை விரிவுபடுத்தக்கூடிய நம்முடைய இந்த சஹாபா பெருமக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிலிருந்து சஹாபா பெருமக்கள் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஹிஜ்ரி பதினேழாவது வருஷத்திலே விரிவுபடுத்தினாங்க. அது மாதிரி ஒவ்வொரு உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு விரிவுபடுத்தினாங்க. அது மாதிரி அப்துல் மலிக் மன்னர் தொண்ணூற்றி ஒன்று ஹிஜ்ரியில் விரிவுபடுத்தினாங்க. அப்பாசியாக்கள் நூற்றி முப்பத்தி ஏழாவது ஹிஜ்ரியில் விரிவுபடுத்தினாங்க. இப்படி பதினோரு தடவை மக்காவை விரிவுபடுத்தி கொண்டே நமது முன்னோர்கள் வந்து அழகான முறையிலே அவங்க நூற்றி எண்பத்தி எட்டு வாசல் எப்போது வரைக்கும் மக்காவில் இருந்து கொண்டிருக்கிறது. நம்ம எல்லாம் அறியணும் மக்காவில் எத்தனை வாசல். குறிப்பாக கேள்விக்கு பதில் நூற்றி எண்பத்தி எட்டாவது வாசல், நூற்றி எண்பத்தெட்டு வாசல். மக்காவில் மொத்தமாக நூற்றி எண்பத்தெட்டு வாசல். இந்த ஒவ்வொரு வாசலுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கிறது. ஒவ்வொரு வாசலுக்கும் ஒவ்வொரு சிறப்பு. அந்த சிறப்பு வைத்து தான் அந்த வாசலையே அங்கே அங்கே அவங்க அவங்க அந்த அமைப்பாங்க. அப்போ அதில் முக்கியமான வாசலை தான் நம்ம ஒவ்வொரு வாசலும் படிக்கணும். முக்கியமான வாசலை தான் கேட்டு எழுபத்தி ஒன்பதாவது கேட்டு ஃபஹது கேட்டுன்னு சொல்லுவாங்க. ஃபஹது கேட் வாசல் எழுபத்தி ஒன்பதாவது கேட் வாசல். அதுதான் நேரடியாக போகக்கூடிய மக்காவுக்குள்ளேயே கரெக்டான முறையில் கொண்டு போக செலுத்தக்கூடிய ஒரு கேட்டு. அந்த கேட்டு வழியாக தான் ஆரம்பமாக போகணுன்னா போவாங்க. அப்படி முக்கியமான கேட்டு ஃபஹது கேட்டு. அது மாதிரி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய கேட்டு நாற்பதாவது நம்பர் கேட்டு நம்பர் தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய கேட்டு.
இப்படி ஒவ்வொரு கேட்டு ஒவ்வொரு கேட்டு அது மாதிரி ஜிப்ரீல் கேட்டு, அப்துல்லா பாபு சலாம் கேட்டு, அப்துல் அஜீஸ் அவங்களுடைய கேட்டு, இப்படி ஒவ்வொரு கேட்டாக பேர் இருக்குது. ஒவ்வொரு சிறப்புகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அவ்வளோ ரஹமத்தான அந்த காபத்துல்லாவை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவ்வளோ சிறப்புகளை வைத்திருக்கிறார். அந்த ஒவ்வொரு ஒவ்வொரு வாசலையும் ஒவ்வொரு சிறப்பு. ஏன்னு சொன்னால் அல்லாஹ் குர்ஆன் சொல்லி இன்ன அவ்வல பைத்து உதியரி நாஸ் லல்லதி பக்கத்த முபாரக் வஹுதுல் ஆலமீன், உலக மக்களுக்கு ஹிதாயத்துக்காக வேண்டி முபாரக்கான பரக்கத்து பொருந்திய ஆரம்பமாக கட்டப்பட்ட அந்த மஸ்ஜித் இருக்கிறதே, அது உலகத்திலேயே மிக ஆரம்பமாக நம்ம கட்டணும். அந்த கட்டப்பட்ட மஸ்ஜித் மிக முதலாவது மஸ்ஜிதாக இருக்கிறது. ஃபீஹி ஆயாத்தும் பையினாத்தும் மக்காம் இப்ராஹிம், அது தெளிவான அத்தாட்சிகள் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் மக்காம் இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமான பரக்கத்தான அந்த இடம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறான். அது மாதிரி ஏராளமான சிறப்புகள் பரக்கத்துகள் கொண்ட அந்த கேட்டினுடைய சிறப்புகள் அது அதே நமக்கு புரியாது. அது ஒவ்வொரு கேட்லையும் போனாலும் ஒவ்வொரு விசேஷம், ஒவ்வொரு பார்க்கக்கூடிய அளவுகள், அது அதனுடைய வடிவ அமைப்புகள், அது பார்க்குறக்கே சொர்க்க சொர்க்க வாசல் மாதிரி தான் தெரியும். அந்த மாதிரி வடிவ அமைச்சிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். அதெல்லாம் போய் பார்க்கணும். அதெல்லாம் சிறப்புகள் நம்மளாம் அறியணும். ஒவ்வொரு வாசனுடைய சிறப்பு, ஒவ்வொரு வாசனுடைய அந்த மகிமை, அழகு, அந்த அமைப்பு, அதனுடைய பர்க்கத்து, ரஹமத்து, நூற்றி எண்பத்தெட்டு வாசனைகள் நம்ம குறிப்பாக பா பார்த்துருக்குறோம். அது ஒவ்வொரு வாசனுடைய சிறப்பு இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வீடியோ நம்மளை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஜல்லஷானு தாலா ஏராளமான பரக்கத்துகளும் ரஹமத்துகளும் அல்லாஹ் வைத்திருந்த அந்த மக்கா மதீனாவிலே அல்லாஹ் முருசுகுனா ஹஜ்ஜ பைத்துக்கள் முக்கர்ரம் வசியாத் நபீனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்த யௌமுக்கு யா அல்லாஹ் எங்கள் ஹஜ் செய்யக்கூடிய நசீபையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ரவுதா ஷரீஃபுக்கு ஜியார் செய்யக்கூடிய அழகான முறையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுதா ஷரீஃப் ஜ ஜன்னத்து என்று சொல்லக்கூடிய ரவுதத்தும் ரியாதுல் ஜன்னா என்று சொல்லக்கூடிய புனிதமான அந்த நகரத்தையும் மதீனா மாம நகரத்தையும் கண்டுகளிக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாழ்க்கை அல்லாஹ் நமக்கு அதிகப்படியான அந்த சிறப்புகளை அடைவதற்கும் பார்ப்பதற்கும் அதை உணர்வதற்கும் அதனுடைய சிறப்புகளை மகிமைகளை தெரிஞ்சு நாம் எல்லாம் அதிக அதிகம் போய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸ் நாம் எல்லாம் சங்கமிக்கக்கூடிய பாக்கியம் தருவானாக. ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லிக்கிறார், யா அல்லாஹுவே எங்களுடைய எல்லோருடைய அனைத்து பாவங்களையும் மன்னித்து நோயெல்லாம் குணமாக்கி ஆரோக்கியம் தந்து எங்களை அமலெல்லாம் நீ சாலிகான அமலாக ஆக்கி எல்லோரையும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எல்லோருடைய வியாபாரங்களை பரக்கத்தாக்கி ரஹமத்தாக்கி இம்மை மறுமை வெற்றி பெறக்கூடிய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்கி அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.